இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஃப்ராங்க்ஃபர்ட் மார்க்வார்ட் ஸ்ட்ராஸ. மார்க்வார்ட் ஸ்ட்ராஸ அங்கே இருக்கிற ஒரு அழகான குழந்தைகள் பூங்கா. எவ்வளோ லைவ்லியாகவும் எவ்வளோ க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல வெதரு. பொன்மாலை பொழுதுன்னு சொல்லி பாட்டு பாடுவாங்கல்ல, இது பொன்மாலை பொழுது. அந்த மாதிரி ஒரு பொன்மாலை பொழுதில் இந்த பார்க் வந்திருக்கேன். அழகாக இருக்குது பாருங்க. எவரெஸ்ட் கூட்டின்னு வந்திருக்கேன். உண்மையிலே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். எல்லா விதமான விளையாட்டு பொருட்கள், எப்படி சொல்கிறது, உபகரணங்கள் சொல்கிறதான்னு தெரியல. குழந்தை விளையாடுறதுக்கு தேவையான எல்லா விதமான செட்டப் பண்ணியிருக்காங்க. அது 2 வயசு 3 வயசு குழந்தையிலேருந்து 10-15 வயசு பிள்ளைகள் வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். கீழே வந்து அடிப்படாமல் இருக்கிறதுக்காக மரத்துகளில் போட்டிருக்காங்க. பெருசாக அடிப்படாது, தெரியல, முடிஞ்ச வரைக்கும் அடிப்படாதுன்னு நினைக்கிறேன். சாஃப்டாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹார்டெல்லாம் இல்லை. பாருங்க, சாஃப்டாக தான் இருக்குது, குத்தாதுன்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்கூல் பசங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. நல்லா வெயில் காயுதுங்க. டைம் சரியாக இப்போ 6:51, வியாழக்கிழமை, சாரி புதன்கிழமை. ஆனால் எப்படி இருக்கு பாருங்க, வெயில் காயுது பாருங்க. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. ஆக்சுவலாக நிறைய குழந்தைங்க ஏறுவாங்க, ஏறி சறுக்கு மரத்தில் வருவாங்க. நல்ல ஒரு பார்க் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க் வந்து அழகாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. குழந்தைங்க அவங்க கிட்ஸ் வெஹிக்கிளில் வந்து அந்த சைக்கிள்லையோ இல்லை அவங்க ட்ராலியில் வந்து நிறுத்திட்டு பாருங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட வந்து விளையாடலாம். ஏன்னா அந்த வெயிட் தாங்குற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. நல்ல பிரச்சனை இல்லை. ஹெல்மெட் போடுறது அவசியம், சேஃப்டிக்காக போட்டுக்கலாம். பாருங்கள், க்ளீன் ஃபேக்ட். குப்பைத்தொட்டி கூட அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. குப்பைத்தொட்டி கூட அழகாக போட்டு அது கீழே கோட்டு எழுதியிருக்காங்க. எதுக்கு வந்து சுத்தமாக வச்சுருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இங்கே பல குடும்பங்கள் வாழ்கிறாங்க. எந்த கவலையும் இல்லைங்க அவங்களுக்கு, சந்தோஷமாக. இதுதான் நிடா ஆறுங்க, நிடா ரிவர். கொஞ்சம் மட்டியாக தான் இருக்கும், ஆனால் சுத்தமாக தான் இருக்குது. இந்த ஆறு மட்டும் கொஞ்சம் மட்டியாக தான் இருக்குங்க. பாருங்க, அதனுடைய சேனல்ஸ் நிறையா வாய்க்கால்கள் வந்து மிக்ஸ் ஆகுது. அங்கே தான் மெயின் ஆறு போகுது பாருங்க. அந்த நிடா ஆறுடைய முதன்மை ஆறாக தான் போகுது. அதுதான் அதனுடைய மெயின் ஸ்ட்ரீமு. இது வந்து இந்த வாய்க்கால் வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஆனால் எந்த சூழலையும் சாக்கடையோ இல்லை வந்து என்ன சொல்கிறது, மாசுபட்ட தண்ணியோ கலக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி மட்டி வாட்டர் தான். பாருங்கள், அந்த பறவைகள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.
நல்ல கிளைமேட்டுங்க, ரம்மியமாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ரிலாக்ஸ்டாக குழந்தைங்க விளையாடலாம். இங்கே தான் வந்தான் என் பையனை. எங்கே போனான்னு தெரில. அங்கே இருக்கான் பாருங்க, மேலே இருக்கான் பாருங்க. ரொம்ப ஹாப்பியாக ஆக்சுவலாக. அவனுடைய பைக் இது, அவனுடைய பைக்கு. அதை வந்து பார்க் பண்ணிவிட்டு நின்று இருக்கான். என்ன கணேஷ், விளாட்லையா? நல்லா பிடிச்சிருக்கா உனக்கு? ஆ ம் தம்பி வரான் பாரு, வழி விடு. ஆ வா. ம் இன்னும் மொழி தெரில அவனுக்கு, அதனால் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். கண்டிப்பாக அவனுக்கு வந்து கிளாஸ் போய் அவன் லாங்குவேஜ் படித்தானா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இன்டகிரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். கூட பாருங்க, அழகாக விளையாடுறாங்க பிள்ளைங்க, சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆறு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆற்றங்கரையில் வந்து ஃபேமிலியாக வந்துட்டு அவங்க ஃபேமிலியாக வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்க, அந்த சந்தோஷமாக சாப்பாடு வந்து சாப்பிட்டுன்னு ஃபேமிலியாக ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பிரிட்ஜு கட்டிருக்காங்க. இந்த ஆறை கடக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிட்ஜ் கட்டிருக்காங்க. அந்த பிரிட்ஜ் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சைக்கிளிஸ்ட்டு இல்லை வந்து நடந்து போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது. ட்ராயிங் பண்ணியிருக்காங்க வந்து. இவன் ஜோதியில் ஐக்கியமாயிட்டான் நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து மொழி தேவையில்லைங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க சந்தோஷத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா சைட்லையும் வந்து ஏறி இறங்கின்னு இருக்கான். பாருங்க, சூப்பராக இருக்கு. அது எல்லாத்தையும் மறந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கலாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஏன்னா பகல் பொழுது அதிகம், அதனால் வந்து எந்த கவலையும் இல்லை. எவ்வளோ என்ன பண்ணுற பார்த்துமா? ஐயோ சூப்பர். ஆ கலக்கிற போ. இந்த எக்யூப்மெண்ட் பேர் வந்து ப்ளவர் ஸ்டேகோசௌரஸ், அதான் அவருடைய பேர். ஏறுறான் பாருங்க, அப்படியே ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த வழியாக ஏறக்கூடாது, ஆனாலும் ஏறுறான். நம்ம ஆள் வந்து எல்லாமே வந்து தலைகீழ செய்கிறான் பாருங்க. அந்த மாதிரி பார்த்து பத்திரம். ஆ ஏற முடியாதான், கிவ் அப் பண்ணிட்டான். ஆ சரி சரி. பாருங்க, கார்ஸ் வந்து பார்க் பண்ணிவிட்டு உண்மையிலே அழகாக இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஆக்சுவலாக. தினமும் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் கூட்டின்னு வரலாம். இது வந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டில் ரோடல்ஹைமில் இருக்கிற ஒன் ஆஃப் the parks. இதே மாதிரி நிறைய பார்க்ஸ் இருக்கும் ஃப்ராங்க்ஃபர்ட் ஃபுல்லாகவே இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அவங்க அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க, குழந்தைங்களுக்காக வந்து அதை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அழகாகவும் இருக்கும். ஆ சறுக்கு மரம் போ, சறுக்கு மரம் பண்ணு போ. ம் ஆ பட்டுனே போகலாம். வாங்க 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 வாங்க.
ஆ 1 1 2 3.
எதுவுமே குடிக்கல.
இன்னும் அவனுக்கு மொழி தெரியலங்க. மொழி கற்றுனானா கண்டிப்பாக அவனுக்கு குழந்தைங்க ஹாப்பியாக விளையாண்டுருக்காங்க. அவனுக்கு கொஞ்சம் இன்டீரியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் அவனுக்கு வந்து இன்டகிரேஷன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணல. அது வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். தடுப்பூசி போட சொன்னாங்க, தடுப்பூசி போட்டோம். இந்த ஊசி போடணும். போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மொழி ஜெர்மன் மொழி சொல்லி தருவாங்க.
ஒரு பையன் ஒரு என்கிட்ட என்னமோ பேசணும்.
ஆ ஆ சொல்கிறான் பாருங்க, ஒரு பையன் வந்து அவன்கிட்ட எதாவது பேசினா அவனுக்கு புரியலையா. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போடணும்.
சேட்டா.
செப்டம்பர் 1லேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆரம்பிக்குது அவனுக்கு. அங்கே வந்து ஏதாவது அவன்கிட்ட கேட்டானா அவனுக்கு புரியலையா, சொல்ல இருக்கான். உண்மையிலே நல்ல ஊருங்க. மொழி தான் ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் குழந்தைங்க வந்து சீக்கிரம் கற்றுப்பாங்க இல்லைங்களா, அதனால பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் அவனை விளையாட்டு காமிச்சிட்டு அப்புறம் அந்த சைடு பார்க்கில் போயிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நல்லா இருக்குது அந்த பார்க், நல்லா இருக்குது. இந்த ஆற்றங்கரையில் அமைஞ்சிருந்தனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நல்ல ரிலாக்ஸிங் டைமாகவும் இருக்குங்க. ஐடியல் பிளேஸ் ஆக்சுவலாக ஃபேமிலியோட வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. எந்த பொல்யூஷனும் கிடையாது. அதாவது வருஷத்தில் எல்லா சீசன் அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அழகாக இருக்குங்க. அதான் என்னுடைய சிறப்பம்சம். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.